தேடி தேடி தொலைந்தவன். நான் எல்லாவற்றையும் பால்கனியிலிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எழுத்தாளர் போயோன். முழுவதும் நிரப்பப்படாத குறுக்கெழுத்து போட்டியின் கட்டங்களைப் போல நம் எல்லோருக்குள்ளும் ஒரு கடந்த காலம் புதைந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதற்குள் இறங்கி இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் நாம் பயணிக்கிற போது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய சம்பவங்களின் தொடக்க புள்ளிகள் நம்மை மர்மமானதொரு திசைக்கு அழைத்து செல்கின்றன. கேசவன் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு, சென்னைக்கு வந்திருக்கேன்டா, இன்னைக்கு சாயங்காலம் பார்க்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரையும் வர சொல்லியிருக்கேன் என்று சொல்லி ஒரு 5 நட்சத்திர ஓட்டலுக்கு மாலையில் வர சொன்னபோது என் மனம் கடந்த காலத்தின் குறுக்கெழுத்து கட்டங்களில் இறங்கி ஒவ்வொரு அடுக்காக தாண்டி கொண்டிருந்தது. கேசவன் எங்கள் ஊர்க்காரன், என் பாலிய நண்பன். எங்கள் தெருவிலேயே அவன் வீடும் இருந்தது. எங்கள் கிராமத்தில் பட்டு நெசவு தொழில் பிரதான தொழில் என்பதால் எங்கள் வயதை ஒத்த எல்லா பிள்ளைகளும் அலுமினிய தூக்குச்சட்டியில் பழைய சோற்றை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் சென்றோம். நாங்கள் இருவரும் படிக்க போனது தனி கதை. என் அப்பா தமிழாசிரியர். வாத்தியார் பிள்ளை மக்கு என்ற பழமொழியும் மீறி சிறு வயதில் நான் தலைக்கு பின்னால் ஒளிவட்டத்துடன் திரிந்து கொண்டிருந்தேன். இப்படியே போனால் சரிப்படாது, பையன் அறிவாளியாகி பழமொழி பொய்த்துவிடும் என்று என் அப்பா என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார். அதற்கு பின் என் தலைக்கு பின்னால் ஒளிவட்டம் தோன்றாமல் பள்ளிக்கூடத்துக்கு பிரம்புகள் பார்த்து கொண்டன. கேசவனின் அப்பாவுக்கு சொந்தமாக 4-5 தறிகள் இருந்தன. கையில் கொஞ்சம் காசு புரண்டதால் கேசவனை படிக்க அனுப்பினார். கேசவன் 5ஆம் வகுப்பு வரை என்னுடன் படித்தான். விதியின் விரல்கள் எழுதுவதை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? கேசவனை பார்த்து காப்பியடித்த நான் தேர்வாகி 6ஆம் வகுப்பு படிக்க வேறு பள்ளிக்கு சென்றேன். கேசவனை ஃபெயிலாக்கி அதே பள்ளியில் 5ஆம் வகுப்பை திரும்பவும் படித்தான். எங்கள் நட்புக்கிடையில் ஒரு வகுப்பு ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்த தலைமை ஆசிரியரின் சைக்கிள் டயரில் கேசவன் காற்றை இறக்கிவிட, நாட்டில் மழை பெய்வதற்கு காரணமான இருக்கும் சில நல்ல பையன்கள் அதை தலைமை ஆசிரியரிடம் சொல்லிவிட கேசவன் அடுத்த வருடமும் ஃபெயிலாகி 5ஆம் வகுப்பிலேயே 3 முறை கிடந்தான். இப்படியாக எங்கள் நட்புக்கிடையில் 2 வருடம் ஏற்றத்தாழ்வு விழுந்தது. விஞ்ஞானிகளை பள்ளிக்கூடங்களாக உருவாக்குகின்றன. என் கண்களுக்கு கேசவன் விஞ்ஞானியாக தெரிந்தான். சூரிய ஒளியில் கண்ணாடியை காட்டி அதற்கு கீழ் இருக்கும் காகிதத்தை தீப்பற்ற செய்தான். வாழை மட்டையால் கண்ணாடி துண்டு பொறித்து சூரிய கிரகணம் பார்க்க சொல்வான். உண்டியல் காசுகளை காந்தமாக்கி காட்டுகிறேன் என்று சொல்லி தண்டவாளத்தில் வைத்து ரயில் சக்கரங்கள் ஏறி போன பின் தொலைந்த காசை தேடச் சொல்வான். ஒரு முறை கேசவன் கேட்டான் என்று எங்கள் வீட்டில் இருந்த ரேடியோ பெட்டியை யாருக்கும் தெரியாமல் எடுத்து வந்து கொடுத்தேன். ஒவ்வொரு நட்டாக கழற்றி உள்ளே அரக்கு போன்ற எதையோ பொருத்தி திரும்பவும் இணைத்தான். இப்போ கேட்டு பாரு, தமிழ் பாட்டெல்லாம் இந்தியில் பாடும் என்றான். என் அப்பா திராவிட கழக கொள்கையின் பிடிப்பாளர் என்பதால் அந்த ரேடியோ இந்தியில் பாட மறுத்தது. வீட்டில் அடி வாங்கிய போதுதான் தெரிந்தது அது தமிழிலும் பாட மறுத்தது.
சாத்தான் தன் நுழைய முடியாத இடங்களுக்கு மதுவை அனுப்புகிறான் என்பார்கள். கேசவனின் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மதுவுக்கு அடிமையானார். சாயங்காலங்களில் மட்டும் சாராய கடைகளை தேடிச் சென்ற அவர் கால்கள் காலையிலும் தள்ளாட ஆரம்பித்தன. தினமும் குடித்துவிட்டு எங்காவது விழுந்து கிடப்பார். கேசவனும் நானும் தான் அவரை தேடிச் செல்வோம். ஒரு நாள் கரும்பு தோட்டத்தில், இன்னொரு நாள் பம்பு செட்டு கிணற்றடியில், சில முறை சுடுகாட்டு மணல் மேடுகளில், பல முறை நெடுஞ்சாலை புளிய மரத்தடியில் என விழும் இடங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். சாயங்காலத்துக்கு சாம்பல் மேகங்கள் மறைந்து நட்சத்திரம் மின்னத் தொடங்கும் இரவுகள் கேசவனும் நானும் கையில் டார்ச் விளக்குடன் அவரை தேடிக்கொண்டு வீட்டில் சேர்ப்போம். பல இரவுகளில் கேசவனின் அம்மா அவருடன் சண்டை போட்டுவிட்டு எங்காவது சென்று விடுவார். மீண்டும் நானும் கேசவனும் அகாலத்தில் அவனது அம்மாவை தேடிச் செல்வோம். குடியும் சண்டையும் தொடர்ந்ததால் கேசவனின் குடும்பம் நிலைகுலைந்து தறி குழிகளில் பூனைகள் உறங்க ஆரம்பித்தன. பட்டுத்தறி கட்டைகளில் சிலந்திகள் நூல் நூற்றன. கேசவன் 11ஆம் வகுப்பு படித்தபோது அவன் தந்தை இறந்து போனார். கிறிஸ்தவ தொண்டு நிறுவனத்தினரிடம் கேசவன் பிடெக் வரை படித்தான். பார்க்கும்போதெல்லாம் இந்தியா மாதிரியான வறுமை நாட்டால் மதுவிலக்கு அவசியம் கொண்டு வர வேண்டும் என்பான் வாழ்ந்து கெட்ட வலியுடன். கருவேலங்காட்டிலும் மின்மினி பூச்சிகள் வெளிச்சம் தரத்தானே செய்கின்றன. பிடெக் முடித்ததும் கேசவனுக்கு தென்னாப்பிரிக்காவில் நல்ல வேலை கிடைத்தது. உடன் படித்த பெண்ணையே காதலித்து திருமணம் செய்து அங்கேயே வாழ்கிறான். ஒரு மாத விடுமுறைக்கு ஊருக்கு வந்திருக்கிறான். மாலை அவன் சென்னை ஓட்டலுக்கு சென்றேன். முகவரி தெரிந்த நண்பர்களை மட்டும் அழைத்திருந்தான். எங்களுடன் பள்ளியில் படித்த யாரும் வரவில்லை. அவனுடன் பிடெக் படித்தவர்கள், மேன்ஷன் அறை தோழர்கள் என 15 நண்பர்கள் வந்திருந்தனர். தங்க கலரில் கண்ணாடி போட்டு லேசாக தொப்பை விழுந்த கேசவனின் அடையாளங்கள் மாறியிருந்தன. அவன் மனைவியும் 5 வயது பையனையும் அறிமுகப்படுத்தினான். யார் யாருக்கு என்ன மது வேண்டும் என கேட்டு கிண்ணங்களில் பரிமாறினார்கள். குடிக்காத ஒன்றிரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து நான் உணவறிந்து கொண்டிருந்தேன். கேசவனின் மனைவி நளினமாக பியர் அறிந்து கொண்டிருக்க கேசவன் தங்க நிற வெளிநாட்டு திராவத்தை ஊற்றி ரசித்து குடித்தபடி அரட்டை அடித்து கொண்டிருந்தான். நான், கேசவா நீ குடிப்பியா என்றேன் ஆச்சரியத்துடன். கேசவன் புன்னகைத்தபடி, இதில் என்ன இருக்குது? எங்கள் ஆஃபீஸில் தினமும் ஒரு பார்ட்டி நடக்கும். குடித்தா தான் கிளைண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. போன வருஷம் மட்டும் 400 கோடி.